Hi hello friends, this is Karthiga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நியூஸ் என்னென்னா, சென்னை vandalurல பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அன்று வி எஸ் aravamudhan என்பவர் ஒரு மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டது vandalur பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவர் திமுக கட்சியின் பிரமுகரும் அது மட்டும் இல்லாமல் aravamudhan Kattankulathur ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் செயலாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி வெள்ளிக்கிழமை அன்று vandalur Walajabad ரோட்ல புதிதாக கட்டப்பட்டுள்ள பஸ் ஸ்டாண்டை ஆய்வு செய்ய சென்றபோது இந்த சம்பவம் நடந்ததாக காவல்துறை கூறுகிறது. vandalurஇல் உள்ள பாலத்தின் அருகே காரில் சென்றபோது இருசக்கர வாகனத்தில் வந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் aravamudhan வந்த காரை வழிமறித்து அவரது காரின் மீது நாட்டு வெடிகுண்டுகளை வீசி அவரை துரத்தி சென்று அவரது கை, கால்கள் மற்றும் கழுத்தின் பின்பகுதியில் கத்தியால் வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்காங்க. பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் அளித்து ஆரமுதனை குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் மருத்துவர்களால் aravamudhan இறந்து விட்டதாக அறிவித்தனர். இந்த சம்பவம் நடந்ததை அறிந்து திமுகவினர் ஒன்று திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டு அப்பகுதியில் போலீசார் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளது. மட்டுமில்லாமல் ஆரமுதனை கொன்ற ஐந்து பேரும் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் நீதிமன்றத்தில் தாமாக முன்வந்து சரணடைந்துள்ளனர். இது திட்டமிடப்பட்ட கொலை என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. குற்றவாளிகளை சென்னை கொண்டு வர போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இவர்களுடைய பின்னணியில் யார், என்ன பிரச்சனை என்பதை போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.